உத்தம தமிழர்களே, உலக பாரம்பரியத்தில் உன்னத பாரம்பரியமான தமிழ் பாரம்பரியத்தில் தமிழ் புத்தாண்டை வரவேற்று உங்களுக்கெல்லாம் வாழ்த்து சொல்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். உங்கள் இயற்கை சின்னையா நடேசன். குரோதி ஆண்டை குபேர ஆண்டாக நாம் வாழ்த்தி வரவேற்கும் இந்த நல்ல வேளையிலே நம்முடைய பாரம்பரியத்தில் சித்திரை 1ஆம் நாள் நல்லேறு பூட்டும் நாள், பொன்னேறு பூட்டும் நாள். ஆம், இந்த மண்ணிற்கும் இந்த விண்ணிற்கும் இணைப்பை ஏற்படுத்தக்கூடிய உழவனின் மிகப்பெரிய நாள். ஆம், எருது பூட்டி அங்கே ஏர்கலப்பையோடு எருவிட்டு நாடேறு பூட்டி நம் உறவுகளோடு கொண்டாடி ஆகாயத்தை ஈர்க்கக்கூடிய அற்புதம்தான் இந்த ஐந்து பூத கொள்கையின் சிறப்பு ஆகும். ஆம், நிலம், நீர், காற்று, ஆகாயம், அக்னி ஆகிய அனைத்தையும் இணைத்து இந்த மனித வளத்தை மாமனித வளமாக்க பல்லுயிர் பெருக்கங்களோடு பார்போற்ற வாழ்ந்த தமிழன் எல்லா உயிர்களையும் இன்புற்று வாழச் செய்தார். ஆம், விவசாயம் செய்தால்தான் அனைத்து உயிரினங்களும் உற்பத்தியாகும், ஆரோக்கியமான வாழ்க்கை மேம்படும், வெள்ளாமை விளைச்சல் பெருகும், கால்நடை வளம் பெருகும், மீன் வளம், நீர்வளம் எல்லாம் காத்து நிம்மதியான மாமனித வளத்திற்கு அடிப்படை அந்த வெள்ளாமை கொள்கையை சித்திரை 1ஆம் நாள் எடுத்தான், கையில் எடுத்தான், சிறப்பாக வாழ்ந்தான். இந்த குரோதி ஆண்டில் குபேர ஆண்டாக மாற்றுவதற்கு சிறந்த வழி அனைவரும் விவசாயம் செய்வது, ஆரோக்கியமாக செய்வது, நஞ்சில்லாமல் செய்வது, களைக்கொல்லியை அடியோடு விரட்டுவது, பூச்சிக்கொல்லிகளை இல்லாமல் புண்ணியமாக மாற்றுவது, நமது நாட்டு இன ரகங்களை பயிரிடுவது, நாட்டு இன பசுக்களை பாதுகாப்பது. இப்படி ஒரு பாரம்பரியமான வாழ்வியலை சித்திரை 1ஆம் நாள் நாம் சிறப்போடு கொண்டாடி மகிழும் பொழுது குரோதமும் இருக்காது. அந்த குரோதி வருடம் குபேர வருடமாக மாறுவதற்கு ஏர்முனையை நோக்கி போர் முனை தவிர்ப்போம். உலகமும் போர் வேண்டாம், நாம் போர் வேண்டுமென்றால் அது வைக்கோல் போராகத்தான் இருக்க வேண்டுமே தவிர வக்கீல் போராக இருக்கக்கூடாது. வாழ்க வளமோடு நலமோடு எமது இயற்கையோடு இயற்கை இந்தியா மலர உங்களை எல்லாம் அழைக்கின்றேன். இந்த இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை மீண்டும் உரித்தாக்கி வளமோடு நலமோடு தமிழ் பாரம்பரியம் வளர்க. தமிழன் என்று சொல்லி தலை நிமிர்ந்து வாழ்த்துக்களோடு உங்கள் இயற்கை சின்னையா நடேசன். நன்றி.